உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? அளவில்லாத அன்பை உடையவர்கள், குறிப்பாக தாய் அன்பை பெற்றவர், அற்புதமான ஞாபக சக்தியை பெற்றவர், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர். அப்படிப்பட்ட கடக ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் 4 பாதம், 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடைபெற இருக்கின்ற 4 பெயர்ச்சிகள் என்னென்ன? புதன் 2 முறை பெயர்ச்சி அடைகின்றார். ஒரு முறை சூரியன், இன்னொரு முறை சுக்கிரன். இந்த பெயர்ச்சிகளுடைய பலாபலன்களையும் கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்ல இருக்கின்றேன். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் சுப செலவுகள் ஏற்படும். வேலையின் காரணமாய் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திட்டமிடுவதிலே பின் அடைவு ஏற்படும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோருடைய நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம்.
புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்களுக்கு காரியங்களிலே இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். அரசியல்வாதிகள் கோஷ்டி பூசலையும் தாண்டி சாதிப்பார்கள். கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவருடைய கவனத்தை ஈர்ப்பார்கள். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியிலே இருந்த தொய்வு நிலை நீங்கும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். எந்த விஷயமாய் இருந்தாலும் முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீர்கள். மனதிலே குழப்ப நிலை நீடிக்கும். மறைந்திருக்கும் எதிரிகளால் தொல்லை ஏற்பட்டாலும் அவர்களால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி விட முடியாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றிகளை குவிக்க முடியும். கணவன் மனைவி உறவு விரிசல் காணும். கவனம் தேவை. பண பற்றாக்குறையால் குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகும். இதனால் குடும்பத்தினரே வெறுப்புக்கு ஆளா. உங்கள் ஆரோக்கியமும் படுத்தி கொண்டு இருக்கும் மருத்துவ செலவுகளும் எகிரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உறவுகள் பகையாகும். எதிரிகளின் திட்டம் உங்களை வேதனைக்கு உள்ளாக்கும். அலுவலக வேலையில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய தொல்லை இருக்கும். உங்களிடம் குறை கண்டுபிடித்து உங்களுக்கு தண்டனையை தருவார். வேண்டாத இடமாற்றம் வரும். உடன் வேலை செய்வரும் ஒத்துழைப்பு இல்லாமல் போகும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்க எல்லா காரியங்களும் கைகூடும். எதிர்ப்புகள் நீங்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 10, 11, 12 தினங்களே ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 19, 20 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 3, 1. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் சொந்த ஜாதகத்தை, ஜோதிடத்தை பார்க்க, எஞ்சோதிடத்தை பார்க்க, வாஸ்து ரீதியாக பார்க்க, ஆலோசனை செய்ய இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.